என்னக்கா, டெய்லி பேத்தியாரை தான் கொண்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்து பேசுவிய, இன்னைக்கு இந்த நேரம் வந்திருக்குதியே, ஏன்க்கா? வீட்டில் இருக்கே பிடிச்சலம்மா. நம்ம ஒன்று சொன்னா அவ ஒன்று சொல்லுவா, அவ ஒன்றும் இல்லை ஒன்பதே சொல்லுவா. எதுக்கு வாயை கொடுத்துக்கிட்டு? அதான் நான் வந்துட்டேன். இருந்தாலும் உங்கள் மருமொழு கொஞ்சம் வாய் அதிகம்தாக்கா. நானே பார்த்துருக்கேன். வயசு வித்தியாசம் தெரியாமல் கலாய்ச்சி முடியாக்கா. ஒரு நாள் என்னை கலாய்க்கிறங்கிற பேரில் அப்படியே இருக்கும் சொல்லிச்சாக்கும். இந்த மாதிரி தாக்கா நான் பேசுவேன். அதே மாதிரி நக்கலாக பேசி காட்டினா பார்த்துக்கிடுங்க. ம், அப்படியா? ஆமாம். அதனால் நான் எல்லாம் இப்போ சின்ன பொண்ணுக்கிட்ட எதுவுமே பேசியது கிடையாது. நான் உண்டு, நம்ம பாடு உண்டு, நம்ம வேலை என்னமோ அதை தான்க்கா பார்த்துக்கிட்டியது. வர்க்கீஸும் ஒன்றும் சொல்ல மாட்டானாக்கா? சொல்லி பார்த்தாச்சு, திட்டி பார்த்தாச்சு, மிரட்டி பார்த்தாச்சு, விரட்டி பார்த்தாச்சு. அதெல்லாம் திருந்திய ஜென்மம் கிடையாது. அதான் அப்படியே விட்டுட்டேன். சரி, மதியான சமையல் நீங்கள் தான் கூடுதல் நாள் செய்விய. இன்னைக்கு வேற நீங்கள் இந்த நேரம் கிளம்பி இங்கே வந்துட்டிய. மதிய சமையல் செய்வாளோ எப்படியோ? செய்யாளோ செய்யாம போறாளோம்மா. அவ அவளுக்கு வயர் நிறைய வீடு வீடா போயாவது அவ வாங்கி தின்னுருவா. அது அவளுக்கு கோஷ்டி ரெண்டு மூணு இருக்காளோ இல்லையா, அவளுக்கு வீட்டுக்கு போய் வாங்கி தின்னுருவா. அப்போ உங்களுக்கு சாப்பாட்டுக்கு என்னக்கா பண்ணுவிய? என்ன பண்ணியது, நமக்கு வேணா நம்ம தான் சமைச்சு தின்னணும். அந்த நிலைமையில தான் ஏன் நிலைமை ஓடிக்கிட்டு இருக்குமா. கேட்கவே கஷ்டமா இருக்குக்கா உங்க நிலைமைய. ஒரு காலத்துல நீங்க எப்படி வாழ்ந்தவிய, இப்ப பாருங்க. நேரம் போகலன்னு 2 நிமிஷம் உள்ள பேசிட்டு போலான்னு வந்தா அவ என் ஊரு கதை, உன் ஊரு கதை, எட்டு ஊரு கதையும் எதுக்க சொல்லிட்டு இருக்கியா? இது யாரு? இது என் அக்கா. அக்கா, என்னக்கா? பாருட்டி தங்கச்சி, நான் நேற்று தானே உன் வீட்டுக்கு வந்தேன். என் வீட்டுல இருந்து என் மருமகன் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கியா பார்த்துக்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல, கடுப்பா இருக்கு. அவளுக்கு தொந்தரவு தாங்க முடியாம தான் நான் இங்க வந்திருக்கேன். இங்க வந்தாலும் நிம்மதியா இருக்க விட மாட்டா போல. ஃபோனுக்கு மேல ஃபோன் அடிச்சுக்கிட்டே கிடைக்கியா. நீ உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு. நீ ஒன்றும் ஃபோனை எடுக்காத. ஏன் அவளுக்கு அவிச்சு தின்னாக்க அவ்வளோ மடியா? அதுக்கு தான் உனக்கு அடிச்சாலோ?
அதுக்குன்னு தான் நினைச்சேன் பாத்துக்க. இந்த அக்காளுக வீட்டுல இதே நிலைமை தாண்டி. அப்படியா?
இதுக்கு மேலே இருந்தா சரிப்பட்டு வராது.
பாருங்கக்கா, உங்க கதையும் சொல்லுங்க. என் அக்காளுக வீட்லயும் இதே நிலைமை தான்.
சரி அம்மா, எனக்கு கொஞ்சம் வயிறு பசிக்க மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன். என்ன?
ஆ பின்ன போவாங்க அக்கா. என்னடி நான் வந்து அந்த பொம்பளை போயிட்டு. அது அப்படிதான், மருமகளை பற்றி ஏதாவது அடிக்கடி சொல்ல வரோம். நம்ம ஏதாவது தொடங்கிட்டோன்னா ஓடிடும். இனி ஏன் மருமக ஃபோன் அடிச்சா நீ எடுத்து நாலு திட்டு கொடு, அப்பதான் வாட்டி சாம இருப்பா. என்னத்துக்கு அடிச்சான்னு தெரியல பார்த்துக்க. இனி அவ ஃபோனை போட்டா என்கிட்ட குடுட்டி, நான் பேசி. ம் சரி தங்கச்சி.
செப்பப்பா, காலையில மழை பெஞ்ச மாதிரி இருந்துச்சு, மத்தியானம் வெயில் இப்படிக்குள்ளே கொளுத்துது, வெளியே போயிட்டு வர முடியல. என்ன வெயிலா இருக்குமா, மண்டையே பொழந்திரம் போல இருக்கு. கதவையும் திறந்து போட்டுக்கிட்டு எங்க போனாலோ. நம்ம என்னத்தை சொல்லியதுக்கு, யார்கிட்ட என்னத்தை சொல்ல முடியும் இந்த காலத்துல. நல்ல வாசனை வருதே, நம்ம வீட்டில் தான் இருந்து வருதோ? ஆமா, நம்ம வீட்டில இருந்தா வாசனை வருது. அப்படி என்ன தெய்வ போட்டு சமைக்கான்னு தெரியலையே, நல்ல மணமா இருக்கே.
இது எப்போ வந்துச்சு?
என்னண்ணா, என்ன சமைச்சா? ஒரே வாசனையா இருக்கு. போ, சீக்கிரம் ஒரு பிளேட்ல போட்டு எடுத்துக்கிட்டு வா.
எது, நான் சமைச்சனா? யாரு சொன்ன உங்ககிட்ட?
அதான் அடுப்பங்கரையில இருந்து நல்ல மணம் வருது இல்லையா, என்னதோ இது இருக்குன்னா எடுத்துக்கிட்டு வா தின்னட்டு.
இன்னும் நீங்க என்ன பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறீங்க இல்லையா?
என்னன்னா உளறியா? அதான் வயிறு பசிக்குது, எடுத்துட்டு வரேன்னா எடுத்துக்கிட்டு வா.
எத்தே, நம்ம வீட்டில் எதுவும் செய்யல. ராணிய கலை வீட்டில் கொஞ்சம் நண்டு வறுவல் வச்சிருந்தாவ. அதான் நான் அதிலோடி போனேன்னா கொஞ்சம் கூப்பிட்டு கொடுத்தாவ. காலையில இருந்து இல்லையா இட்லி, அதை வச்சு சாப்பிட்டுட்டேன்.
எது சாப்பிட்டுட்டியா?
ஆமாத்தே, இருந்ததை நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு பத்தியெல்லாம் ஏப்பம் கூட வந்தாச்சு.
சரி, அதை தான் நீ தின்னு தொலைஞ்சாச்சு இல்லையா, வேற ஏதாவது வச்சு சாப்பாடு எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வரையா இல்லை நான் வெளியே போட்டா?
வெளியே போறீங்களா? ஒரு 2 நிமிஷம் நில்லுங்க அத்தே, நான் என்ன வந்துடுறேன்.
எதுக்கு
ஹோட்டல்ல தானே போய் சாப்பிட போறிய, நான் என்ன வாரேன்.
ஹோட்டலுக்கு போறேனா? தின்னி பண்டார தின்னி பண்டாரான். இப்பதானே ஒரு அண்டா இட்லியும் ஒன்னோட கவுத்தனேன்னு சொன்னா மறுபடியும் ஹோட்டலுக்கு போறேன்னு சொல்லியா? நான் வெளியே தான் போய் உட்கார போறேன். உன்ன மாதிரி அண்டா அண்டாயவா கமத்த போகல.
சாரி அத்தே, வேணா. ராணிக்கால்ட்ட போய் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வாங்கிட்டு வரட்டா?
வெக்கம் கெட்டவா, உன்ன மாதிரி வீடு வீட வாங்கி தின்னிய பழக்கம் எனக்கு கிடையாது. போன அப்புறம்
நண்டு வேற தின்னணுமா, இதுல ரோசம் வேற ரோசம்.
சே, அவ கொடுத்த நண்டை ஃபுல்லா ஒத்தைக்கச்சு தின்றியா, மானசாட்சி கெட்டவா. போட்டு போட்டு தின்னுக்கிட்டு போட்டு, தின்னாலும் உடம்புலயா இருக்கியா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.